ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, தாயாம் திருச்சபையானது இன்று புனித யாக்கோபு மற்றும் சந்தியாகப்பர் என்பவருடைய விழாவினை கொண்டாட நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. இவர் ஆங்கிலத்திலே சென்ட் ஜேம்ஸ் என்று அழைக்கப்படுகின்றார். பிரியமானவர்களே, இவருடைய வாழ்க்கை வரலாறை சற்று புரட்டி பார்க்கையிலே இவர் மிகவும் அழகாக சொல்கின்றார். என்னை விட தாயையோ அல்லது தந்தையையோ நேசிப்பவர்கள் இயேசுவின் சீடராக இருக்க முடியாது என்பதற்கு இவர் ஒரு உதாரணமாக இருக்கின்றார். மேலுமாக உடலையும் உடமையும் தூக்கி எறிந்துவிட்டு என்னை பின்பற்றி வா என்று இயேசுவின் அழைப்பிற்கு ஏற்றவாறு இவர் செவிமடுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உடனடியாக பின்பற்றுவதை பார்க்கின்றோம். இவர் தன்னுடைய தந்தையோடு கலிலேய கடற்கரையோரம் மீன் பிடித்து, அந்த மீன் பிடித்த பிறகு வலையினை பழுது பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவரை பார்த்து என் பின்னே வா என்ற உடனே அந்த வலையையும் அவருடைய தந்தையும் விட்டுவிட்டு யாக்கோப்பும் அவருடைய சகோதரர் அருளப்பர் யோவானும் இவரை பின்பற்றுவதை நாம் பார்க்கின்றோம். அருளப்பரை யோவான் என்றும் யாக்கோபை சந்தியாகப்பர் என்றும் சென்ட் ஜேம்ஸ் என்றும் அழைப்பார்கள். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே மூன்று விதமான ஆலயங்கள் மூன்று திருத்தூதர்கள் கல்லறை மீது கட்டப்பட்டிருப்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஒன்று, இங்கே சென்னையிலே இருக்கின்ற, இந்தியாவிலே சென்னை மயிலாப்பூரிலே இருக்கின்ற புனித தோமையார் மீது கட்டப்பட்டிருக்கின்ற சாந்தோம் சர்ச்சு. இரண்டாவதாக ரோம் நகரிலே புனித பேதுரு மீது கட்டப்பட்டிருக்கின்ற அந்த ஆலயம். மூன்றாவதாக இன்று நாம் விழாவினை எடுக்கின்ற சந்தியாகப்பர் மீது கட்டப்பட்டிருக்கின்ற ஸ்பெயின் தேசத்திலே இருக்கின்ற காம்போஸ்தோ என்கின்ற பேராலயம். ஆகவே இந்த மூன்று அப்போஸ்தலர்கள், இந்த மூன்று திருத்தூதர்கள் மீதுதான் பெரிய ஆலயமானது கட்டப்பட்டிருக்கின்றதாக வரலாறிலே நாம் படிக்கின்றோம். பிரியமானவர்களை, இவர்கள் இயேசுவுக்கு மிகவும் நெருங்கிய சீடராக இருந்திருக்கின்றார்கள். யாக்கோப்பும் இவருடைய சகோதரர் யோவானும். இந்த சீடத்துவத்திலே நாம் மூன்று வகையாக பிரிக்கலாம். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்து 72 சீடர்களை தேர்வு செய்து அவர்களை இரண்டு இரண்டு நபர்களாக அனுப்புவதை பார்க்கின்றோம். இரண்டாம் வகையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 12 சீடர்களை தேர்வு செய்தும் அவர்களையும் இரண்டாவது இரண்டாக அனுப்புகிறார். இரண்டு இரண்டு நபர்களாக அனுப்புவதை பார்க்கின்றோம். மூன்றாவதாக பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு மூன்று சீடர்களை மட்டும் தேர்வு செய்து முக்கியமான ஒரு இரண்டு பகுதிக்கு செல்வதை நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயர்ந்த உச்சி மலைக்கு சென்று அங்கே உரு மாறியதில் இவர் யாக்கோப்பும் அதில் இடம்பெற்றிருக்கின்றார். மேலுமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே ரத்தம் சிந்தி ஜெபிக்கின்ற போது அங்கே இவர் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே யாக்கோபு அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்காக முதல் வேத மரசாட்சியாக மரித்தவர். தலை வெட்டுண்டு 12 அப்போஸ்தலர்களில் மரித்த முதல் அப்போஸ்தலர் என்ற பெயர் பெற்றவர் இன்றைய புனிதர் சந்தியாகப்பரை சாரும். பிரியமானவர்களை, இவர்களுக்கு புனை பெயர் என்னவென்று பார்க்கையிலே இடியின் மக்கள் என்று இவர்களை அழைப்பார்கள். இயேசு ஒரு நாள் சமாரியா பகுதியிலே இறை வார்த்தையை போதித்து கொண்டிருக்கையிலே அப்போது அந்த மக்கள் சரியாக இறை வார்த்தைக்கு செவி மடுக்காமல் இருக்கின்ற போது யாக்கோபு அவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு, ஆண்டவரே, இடியை வர வைத்து இவர்களை கொன்று விடுங்கள் என்று சொல்லுவார். அப்போதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவர்கள் இடியின் மக்கள் என்று பெயரிடுவார்கள். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு எவ்வாறு இன்று புனித யாக்கோபு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நெருங்கி பழகி அவர் எங்கெல்லாம் இறை வார்த்தையை போதிக்க சென்றாரோ, எங்கெல்லாம் குணமாக்க சென்றாரோ, எங்கெல்லாம் அவர் போதிக்க சென்றாரோ அவரோடு இருந்து அவரோடு பயணித்தவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை பின்பற்றி வா என்று சொன்னவுடனே அந்த வலையையும் அவருடைய தந்தையையும் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினார். இறுதியாக இவருடைய தாய் சலோமி அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு கோரிக்கையை வைக்கின்றார்கள். நீ வான் வீட்டிலே இருக்கின்ற போது என்னுடைய இரண்டு சகோதரர்களையும் வலது புறத்தில் ஒருவனையும் இடது புறத்தில் ஒருவனையும் அமருமாறு சலோமி அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஒரு கோரிக்கை வைக்கின்றார். அப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் தெளிவாக சொல்கின்றார், அது தந்தையின் விருப்பப்படியே நிகழும் என்றார். பிரியமானவர்களே, அவருடைய துன்ப கிண்ணத்தில் ஈடுபட வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களிடம் சொல்லுகின்றார். என்னுடைய துன்ப கிண்ணத்தில் அவர்கள் குடிப்பார்கள், ஆனால் அவர்களை என்னுடைய வலது புறத்திலோ அல்லது இடது புறத்திலோ அமர வைப்பது என்னுடைய தந்தையின் விருப்பமே என்று கூறுகின்றார். ஆகவே இன்று நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் அறிந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கால் மாட்டில் அமருவது அந்த தந்தையின் விருப்பமே. ஆகவே இந்த நேரத்திலே நாம் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பாதத்திலே அமர தொடர்ந்து அவருடைய இரக்கத்தையும் அவருடைய அன்பையும் பெற முயற்சி செய்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு அந்த வான வீட்டிற்கு இந்த யாக்கோபை அழைத்து சென்றாரோ அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு நிறைவான அருளையும் ஆசீர்வாதத்தையும் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். எவ்வாறு இந்த சலோமி அவர்கள் தன்னுடைய மகன்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே அமர ஆசைப்பட்டாரோ அதே தாயானவள் நாமும் நம்முடைய மக்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே தினமும் அமர்ந்து ஜெபிக்க நாம் கேட்போம், அந்த வரத்தை கேட்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெபம் செய்ய கற்றுக் கொடுப்போம். அதுதான் தாயாம் திருச்சபையானது இன்று நம்மிடமிருந்து ஆசைப்படுகின்றது. அந்த தாயானவள் விண்ணகத்திலே வலது புறத்தில் ஒருவனையும் இடது புறத்திலே ஒருவனையும் அமர ஆசைப்படுகின்றார். ஆனால் நாம் பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை ஆலயத்துக்கு வர நாம் ஆசைப்படுவோம். நம்முடைய பிள்ளைகளை ஆலயத்துக்கு வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கால் மாட்டிலே, நம்முடைய அன்னை பாதுகாவலே பாத்திமா அன்னையின் கால் மாட்டிலே அமர்ந்து ஜெபிக்க ஆசைப்படுவோம். அந்த ஆசை நிறைவேற இறைவனிடம் தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் நம்முடைய பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு இருந்து உங்களை தொடர்ந்து அன்பின் வழியில் இட்டுச் செல்வதாக. ஆமென்.